விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வர்ற ஏப்ரல் ஆறாம் தேதி ராமநவமி. ராமநவமியோட வரலாற்றையும் ராமரின் வரலாற்றையும் தெரியாதவங்க இருக்கவே முடியாது. இருந்தாலும் இன்னும் நம்மளோட குழந்தைங்களுக்கு சொல்கிறதுக்காக அதை பற்றி கொஞ்சம் இந்த பகுதியில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ராமபிரான் இந்த பூலோகத்தில் அவதரித்த நாளைத்தான் ராம நவமி என்று நாம் எல்லோரும் கொண்டாடுகின்றோம். அயோத்தியை ஆண்ட மன்னர்தான் தசரத சக்கரவர்த்தி. இந்த மன்னருக்கு கோசலை, சுமித்ரை, கைகேயி என்று மூன்று மனைவிகள் இருந்தார்கள். ஆனால் வெற்றி கொடி கட்டி பறந்த தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. என்ன செய்வது? ராஜாக்களின் ஆட்சி காலத்தில் அவரவர் ராஜ்யத்திற்கென்று ஒரு குலகுரு இருப்பார்கள். தசரத சக்கரவர்த்தியின் குலகுருவான வசிஷ்ட முனிவரிடம் சென்று குழந்தை பாக்கியம் பெற என்ன செய்யலாம் என்ற ஆலோசனையை பெற்றார் தசரத சக்கரவர்த்தி. முனிவர் சொன்ன ஆலோசனைப்படி தன்னுடைய அரண்மனையில் புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்த முடிவு செய்தார் மன்னர். யாகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் யாக தீயிலிருந்து யக்னேஸ்வரர் தோன்றி பாயாசம் நிறைந்த ஒரு குடுவையை தசரத சக்கரவர்த்தியின் கையில் கொடுத்தார். அந்த குடுவையில் இருக்கும் பாயாசத்தை மன்னரின் மனைவிகள் அருந்த வேண்டும் என்ற கட்டளையையும் வைத்தார் யக்னேஸ்வரர். மனைவிகளும் பாயாசத்தை அருந்தினார்கள். அதன் பின்பு பங்குனி மாதம் நவமி தினத்தில் கோசலை ராமபிரானை பெற்றெடுத்தார்கள். கைகேயிக்கு பரதனும் சுமித்ரைக்கு லட்சுமணனும் சத்ருகனும் மகனாக பிறந்தார்கள். ராமர் வசிஷ்ட முனிவரிடம் வித்தைகளை கற்றுத் தேர்ந்தார். ராமபாணத்திற்கு இணை வேறு ஏது? மிதிலை அரண்மனையில் ராமபிரானின் கைப்பட்டு பரமேஸ்வரன் வில் உடைந்தது. சீதையை மணம் முடித்து கொண்டார் ராமர். கூனியின் சூழ்ச்சியால் கைகேயி பெற்ற வரத்தால் வனவாசம் சென்றார் ராமர். வனவாசம் சென்ற இடத்தில் ராவணன் என்ற அரக்கனால் சிறைபிடிக்கப்பட்டாள் தேவி சீதை. சீதையை தேடிச் சென்ற வழியில் சுக்ரீவருக்காக வாலியை வதம் செய்தார் ராமர். அதன் பின்பு அனுமனின் உதவியோடு கடல் மார்க்கமாக பாலம் அமைத்து இலங்கை சென்று ராவணிடம் போர் தொடுத்து வென்று சீதையை மீட்டு நாடு திரும்பி அதன் பின்பு ஆட்சி அமைத்தார் ராமபிரான். வாழ்க்கையில் தனக்கு எத்தனை இன்னல்கள் கஷ்டங்கள் வந்த போதிலும் நேர்மை தவறாமல் நடந்து கொண்டவர் ராமபிரான்.
ராமரின் தேஜஸை பற்றியும் அழகை பற்றியும் நம் வாய்மொழியால் சொல்லிவிட முடியாது. அவ்வளவு அழகான தோற்றம் கொண்டவர்தான் ராமபிரான். இந்த பூமியில் மனிதராக பிறப்பவர் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான உதாரணமாகவும், ஆட்சியை நடத்தும் ஒரு மன்னன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாகவும் வாழ்ந்து காட்டியவர்தான் ராமபிரான். ராமர் பூமியில் அவதரித்த நேரத்தில் ஐந்து கிரகங்கள் உச்சத்தில் இருந்ததால் ராமரின் ஜாதகத்தை எழுதி நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து வந்தால் நம் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களால் நமக்கு ஏற்படும் கஷ்டங்கள் குறையும் என்றும் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் அடையலாம் என்றும் நம் சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீராத நோய்கள் கூட தீரும் என்பதும் ஐஸ்வர்யத்தோடு வாழலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, ராமபிரான் எதற்காக நவமி திதியில் பிறந்தார் என்ற கதை உங்களுக்கு தெரியுமா? பொதுவாக அஷ்டமி திதியன்றும் நவமி திதியன்றும் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். இதனால் வருத்தப்பட்ட அஷ்டமியும் நவமியும் ஒரு நாள் வருத்தப்பட்டு மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனராம். நவமி திதியன்றும் அஷ்டமி திதியன்றும் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய முன்வர பயப்படுகிறார்கள். எங்கள் இருவரையும் ஒதுக்கி வைத்துள்ளார்கள். இதனால் எங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்றபடி தங்களது கஷ்டத்தை விஷ்ணு பகவானிடம் இரண்டு திதிகளும் முறையிட்டுள்ளது. கஷ்டத்தோடு வந்த அஷ்டமி நவமிக்கும் விஷ்ணு பகவான் ஆறுதல் அளித்தார். உங்கள் இருவரையும் போற்றக்கூடிய நாள் வரும், அதுவரை நீங்கள் இருவரும் காத்திருக்க வேண்டும் என்றவாறு கூறினார். இதன்படியே அஷ்டமி திதியன்று எம்பெருமான் கிருஷ்ணர் அவதாரத்தையும் நவமி திதியன்று ராமர் அவதாரத்தையும் எடுத்தார். இதன் அடிப்படையில் நாம் எல்லோரும் கோகுல அஷ்டமியும் ராம நவமியும் அஷ்டமி திதியில் நவமி திதியில் கொண்டாடி வருகின்றோம் என்பது உண்மை. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால். ராமபிரானாலேயே சிறந்த பக்தன் என்று போற்றப்பட்ட அனுமனுக்கு வாக்கு, வன்மை, வீரம், சாதுர்யம் என அனைத்துமே ராமநாமத்தின் மகிமையால் தான் வந்தது என்றே கூறலாம். கடல் தாண்டிச் சென்ற அனுமனை சிம்ஹிகை என்னும் அரக்கி வழிமறித்த போது சிறிய உருவெடுத்து அவள் வாய்க்குள் புகுந்து வெளியேறிச் செல்ல அனுமனுக்கு உதவியது ராமநாமம்தான். அவ்வளவு ஏன், ராமரே அருகில் இருந்த போதும் அவரது திருநாமத்தின் மகிமையால் தானே பெரும் பாறைகளையும் கடல் மிதக்கச் செய்து பாலம் அமைத்தார்கள் வானர வீரர்கள்.
மந்திரங்களில் எளிமையான ஒரு மந்திரம் ராம என்ற மந்திரமாகும். ராம நாமத்தை சொல்லி வந்தாலே ஆத்ம ஞானம் ஏற்படும். ரா என்பது அக்னி பீஜம். அது அகங்காரத்தை அழித்துவிடக்கூடிய வல்லமை கொண்டது. மா என்பது அமிர்த பீஜம். அது மமகாரத்தை சாந்தப்படுத்தி மனதில் அமிர்தம் போன்ற அன்பை நிறைக்கிறது. ராம என்று சொல்வது மனிதனுக்கு இகலோகம் பரலோகம் இரண்டிலும் இன்பத்தை தர வல்லது. அதனால்தான் ராமநாமத்தை மீண்டும் மீண்டும் சொன்ன தியாகராஜ சுவாமிகளால் பக்தியை மட்டுமின்றி பூ உலக வாழ்க்கைக்கு இனிமை சேர்க்கக்கூடிய சங்கீதத்தையும் அளிக்க முடிந்தது. தியாகராஜ சுவாமிகள் தொண்ணூத்தாறு கோடி தடவை ராமநாமத்தை உச்சரித்தார் என்று சொல்லப்படுகிறது. ராமநாமத்தை சொன்னாலும் எழுதினாலும் பயம் நீங்கும். அதனால் அச்சமின்றி எந்த காரியத்திலும் வெற்றி பெற விரும்புகிறவர்கள் ராமநாமத்தை எழுத்துக்களில் ஸ்ரீ ராமஜெயம் என்று எழுதுகிறார்கள். இதனை வேறு விதமாக சொல்வதானால், மூலாதாரத்தில் இருக்கும் அக்னியானது ரா பீஜத்தை குறிக்கிறது. சகசிராரத்தில் இருக்கும் பிராணன் மா பீஜத்தை குறிக்கிறது. மூலாதாரத்திலிருந்தும் அக்னி பிராணனை சந்திக்க மேலெழுப்பிச் சென்று அதனுடன் கலத்தல்தான் ராம என்னும் தாரக மந்திர பிறப்பாகும். ஆதலால் பயமற்ற தன்மை, சாவாத்தன்மை, எல்லையற்ற ஆனந்தம் முடிவில் பகவானிடம் ஐக்கியமாக சாதகமாகிறது. ராமநாமத்தை கூறுவது எளிது, தொடர்ந்து சொன்னால் சக்தியை பெறுவதும் எளிது. ஆஞ்சநேயர் ராமநாமத்தை சொன்னபோது முப்பத்தி முக்கோடி ராமநாமங்கள் அவருக்குள்ளிருந்து எழுந்ததாக சொல்லப்படுகிறது. அதனாலேயே ராமதூதனாக அவர் அசாத்தியமான செயல்களை செய்ய முடிந்தது. பலனை எதிர்பாராமல் ராமநாமத்தை ஜபித்தால் அதன் பலன் பல மடங்கு பெருகுமாம். ராமனுடைய பாணங்கள் எதிரிகளை வீழ்த்துவதைப் போல ராமநாமம் தீய சக்திகளை அடித்து வீழ்த்திவிடும். இதை நாம் உணர வேண்டும். ராமநாமத்தின் சிறப்பை கம்பன் தனது ராமகாதையின் வாலி வதைப்படத்திலே சொல்கிறார். வாலியானவன் தன் மார்பில் பாய்ந்த அம்பை முறியதெறிய முயன்றும் இயலாமையால், நான் மேருவையும் முறிக்கத்தக்க பராக்கிரமசாலியாயிருந்தும் இந்த அம்பை முறிக்கின்றதுக்கு என்னால் ஆகவில்லையே என்று நினைத்து இதில் யார் பேர் எழுதியிருக்கிறது என்று பார்த்தான். அப்போது அதில் மேலுலகம், பூவுலகம், பாதாள உலகம் ஆகிய திரிலோகங்களுக்கும் மூல மந்திரமாகவும், தியானம் செய்கின்றவர்களுக்கு தன் ஸ்வரூபத்தை கொடுக்கின்ற தாரக பிரம்மாகியாகவும், இம்மை மறுமை என்கின்ற வியாதியை நிவர்த்தி செய்கின்ற பரம ஔஷதியாகவும் விளங்குகின்ற ஸ்ரீ ராமன் என்று எழுதியிருந்த திருநாமத்தை நன்றாக தெரிய கண்டான்.
இதனினும் உயர்வு ஒரு நாமத்துக்கு வேறு என்ன இருக்க முடியும்? மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும்பதத்தை தானே இம்மையே ஏழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மை செயர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான் அப்படின்னு கம்பர் எழுதியிருக்காரு. இதே கிஷ்கிந்தா காண்டத்துல ராம நாம வலிமையை கம்பர் வர்ணிக்கிறார். ஜடாயுவின் அண்ணன் சம்பாதி சூரிய வெப்பத்தால் சிறகுகள் எரிந்து வீழ்ந்து கிடந்த போது அனுமன் ராமனின் திருப்பணிக்காக சீதா பிராட்டியை தேடி செல்கையில் அவனை சந்தித்து தன் தம்பி ஜடாயு மறைந்த விவரம் அறிகிறான். பின்னர் வானர்களிடம் சம்பாதி சொல்கிறான், நீங்கள் எல்லோரும் ஸ்ரீ ராம ராம சங்கீர்த்தனம் செய்யுங்கள், அதனால் அதனால் எனக்கு குறைந்து கூழையாயிருக்கிற சிறகு வளரும். அந்த அதிசயமும் பார்ப்போம் என்று அனுமன், அங்கதன், ஜாம்பவான் முதலானவர்களும் இரண்டு வெள்ளம் வானர வீரர்களும் அதிக அன்புடனே ஸ்ரீராம என்று அந்த நீலமேக சியாமள ஸ்வரூபனின் திருநாமத்தை சொன்னார்கள். அப்படி அவர்கள் ஸ்ரீராமநாமத்தை சங்கீர்த்தனம் செய்ய செய்ய முன்னாளிலேயே தீந்து அநேக நாளாய் கட்டையாயிருந்த சிறகு தளிர்த்து வளர்ந்து ஓங்கி ஆகாயமட்டும் அளாவ சரீரமும் குளிர்ந்து சம்பாதி பராக்கிரம சௌல்யந்தராய் வாளுக்கு உரையுண்டானது போல குறைவற்ற உறுப்புண்டாகி பிரகாசித்தார். அப்போது வானரர்க்கெல்லாம் உண்மை பொருளாகிய ராகவனின் திருநாமத்தை உச்சரித்த மாத்திரத்தில் அவருக்கு சிறகுண்டாகிய மகிமையைக் கண்டு ஆச்சரியமடைந்து தேவாதி தேவராகிய ஸ்ரீராமரை வாழ்த்தி எல்லோரும் கொண்டாடினார்கள். இதே போல அந்த வானவர்கள் ஆனந்தத்தை அடைந்த போல நாமளும் ராம நாமத்தை உச்சரித்து ஆனந்தம் அடைவோம் என்று வேண்டிக் கொண்டு இந்த பதிவை இத்தோட நிறைவு செய்கிறோம். இத்துடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.